ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி weight loss series day 4. இவ்வளோ ஃபுட்டு சாப்பிட்டு எப்படிங்க வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னு உங்கள் கேள்வி ரைட்டு தான். பட் இவ்வளோ ஃபுட்டு சாப்பிட்டா தான் நம்ம ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? மார்னிங் எந்திரிச்ச உடனேயே ஒரு ஓவர் நைட் சோக் பண்ண வெந்தய வாட்டர் கொஞ்சோண்டு குடிச்சிக்கோங்க. குடித்ததுக்கப்புறம் ஒரு டீடாக்ஸ் வாட்டர் எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் பெப்பர் சால்ட்டு போட்டு குடித்தா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜெக்ஷன் ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். நம்ம வெயிட் லாஸுக்கும் நல்லாவே உதவும். நம்ம ஹெல்த்தியாக வெயிட் லாஸும் பண்ணலாம். ஓகேவா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ப்ரோட்டீன், ஃபைபர், காஃப் இது எல்லாம் ஃபுல்லாக இருக்க மாதிரி நம்ம வந்து ஃபுட்டு எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி வேக வச்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேன், கோவா எடுத்திருக்கேன், ஒரே ஒரு சப்பாத்தி எடுத்துகிட்டு வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்களா எவ்வளோ பேலன்ஸ்டாக இருக்குன்னு சொல்லி. வெள்ளை பூசணிக்காய்லாம் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவும். மிட் மார்னிங்கில் வந்து எனக்கு வந்து நல்ல கிரேவிங்ஸ் இருக்கனால ஒரு 2 பீஸ் பைனாப்பிள் எடுத்திருக்கேன். நல்லா மிளகாப்பொடி உப்பு எல்லாம் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து கிரேவிங்ஸ் கம்மியாகும். நம்ம ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். லஞ்சுக்கு வந்துட்டு ப்ரோட்டீனுக்காக எக்கு வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் பாயில்டு எக்கும் ஒரு ஒயிட் எக்கும் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபைபருக்காக குக்கும்பர் எடுத்திருக்கேன். குக்கும்பர் வந்து நீங்கள் ஃபுட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டைஜெக்ஷன் பண்ணி கொடுக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, செமிக்காத ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. நல்லா டைஜெக்ஷன் பண்ணி கொடுக்கும். அப்புறம் ஒயிட் ரைஸ் ஒரு பவுல் எப்போவுமே ஒரு அளவு வச்சுக்கோங்க, அந்த அளவில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் நாட்டுக்கோழி கிரேவி தான் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லான்னு சொல்லி நான் நாட்டுக்கோழி கிரேவி எடுத்துக்கிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயிடுச்சு பாருங்கள். இதுலேயே நம்ம வந்து டயட்டு எதுவுமே இல்லை, ஆனால் ஃபுல் ரிச்சான ப்ரோட்டீன் ரிச்சு, ஃபைபர் ரிச்சு அந்த மாதிரி ஃபுட்டாக நம்ம சாப்பிட்றோம். ஈவினிங் வந்து ஒரு காஃபி டீக்கு பதிலாக நான் மில்க் எடுத்திருக்கேன். நீங்கள் காஃபி டீ இருந்தால் எடுத்துக்கோங்க, பட் சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. நைட்டு டின்னருக்கு வந்து நான் 2 சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதே சிக்கன் கிரேவி இருந்தனால சிக்கன் கிரேவி வச்சுட்டு மேக்ஸு அதுக்கப்புறம் சாத்துக்குடி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எடுக்கும்போது சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். நம்ம வெயிட் லாஸ் இருக்க ஃபீலிங்கே இருக்கவே இருக்காது. நம்ம ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணுவோம். இப்படி வெயிட் லாஸ் பண்ணால் நெக்ஸ்ட் வெயிட் ஏறவே ஏறாது. நீங்களே என்ஜாய் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.